முட்டையில் புரதம், கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் போலிக் அமிலம் போன்ற முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. அவை உடலுக்கு நன்மை பயக்கும். ஆனால் சிலர் முட்டைகளை உட்கொள்ளக்கூடாது. யாரெல்லாம் முட்டைகளை உட்கொள்ளக்கூடாது என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வர. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முட்டை சாப்பிடுவது எலும்புகளை பலப்படுத்துவதோடு நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துகிறது. இது தவிர முட்டைகளை வேக வைத்தல் அல்லது ஆம்லெட் செய்து சாப்பிடுதல் போன்ற பல வழிகளில் முட்டையை உட்கொள்ளலாம். கொலஸ்ட்ரால் பிரச்சனை உள்ளவர்கள் முட்டை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். இதன் நுகர்வு கொழுப்பின் அளவை அதிகரிக்கும் மற்றும் இதய நோய் அபாயத்தையும் அதிகரிக்கக்கூடும். முட்டை சாப்பிட்ட பிறகு வாந்தி, குமட்டல் அல்லது வயிற்று வலி போன்ற பிரச்சனைகள் இருந்தால் அது உங்களுக்கு முட்டைக்கான ஒவ்வாமை இருப்பதற்கான அறிகுறியாய் இருக்கலாம். இந்நிலையில் அதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நீரிழிவு நோயாளிகள் முட்டைகளை சாப்பிடுவதற்கு முன்பு தங்கள் மருத்துவரை அணுக வேண்டும். முட்டைகளை உட்கொள்வது அவர்களின் இரத்த சர்க்கரை அளவை பாதிக்கக்கூடும். ஏற்கனவே அதிக எடை கொண்டவர்கள் முட்டைகளை எச்சரிக்கையுடன் உட்கொள்ள வேண்டும். முட்டைகளில் கலோரிகள் அதிகம். இது எடை அதிகரிக்கும் அபாயத்துக்கும் வழிவகுக்கிறது. சிறுநீரக பிரச்சனை உள்ளவர்கள் அதிக அளவில் முட்டைகளை உட்கொள்ளக்கூடாது. இது அவர்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடும். இந்நிலையில் உங்கள் மருத்துவரை அணுகிய பின்னரே அதை உங்கள் உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். முட்டை எலும்புகளை பலப்படுத்தவும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உதவுகிறது. ஆனால் உடல்நலக்குறைவு உள்ளவர்கள் இதை எச்சரிக்கையுடன் சாப்பிட வேண்டும். முட்டைகளை சரியான அளவில் சாப்பிடுவது உடலுக்கு நன்மை பயக்கும். ஆனால் நீங்கள் ஏதேனும் பிரச்சனைகளை சந்தித்தால் முட்டைகளை உட்கொள்வதற்கு முன்பு உங்கள் மருத்துவரிடம் கலந்தாலோசித்து அதன் பின்னர் சாப்பிடுவது உங்கள் உடலுக்கு நலமாயிருக்கும். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதுங்க.